கோமாளில நிறைய பிரச்சனை இருங்க இருங்க. ஆனா வந்து குரேஷியை வந்து ஒரு விஷயம் சொல்லிட்டாரு தெளிவா வந்து அவங்களுக்கு இந்த பிரச்சனை ஆகலன்ட்டு. ஆனா நீங்க அந்த இடத்துல இருந்தீங்க.
ஆமா,
ஆனா வந்து நீங்க வாயை திறக்க மாட்டேங்கன்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்றாங்க, கேக்குறாங்க.
இல்லண்ணா, இது நாட்டுக்கு தேவையான முக்கியமான விஷயமே கிடையாது.
அவ புக் Cook with comali நாட்டுக்கு தேவைங்களா?
தேவையில்ல. இது என்னன்னா உண்மையை சொல்றேன், Cook with comali okay, இவங்க ரெண்டு பேரோட பிரச்சனை நாட்டுக்கு தேவையில்லை. அது வந்து தேவையில்லாம வந்து ஒருத்தவங்க வந்து பப்ளிஷ் பண்ணி, உண்மையா சொல்லிட்டோம்னா அவங்க வந்து அதை போட்ட வீடியோல சம்பாதிச்சிட்டாங்க, ஒருத்தவங்க வந்து சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. பாக்குறவங்க நம்ம தான் வந்து ஒண்ணுமே இல்லாம இருக்கிறோம். அதனால வந்து நான் சொல்றேன், இது முக்கியமான விஷயமே கிடையாது. இது ஒரு சின்ன ஈகோ மேட்டர் தான். இந்த படத்துலயும் அந்த விஷயம் இருக்கு, ஈகோ தான், அவ்வளவுதான். இந்த படத்தை பாருங்க தெரியும்.
உங்க உங்க சப்போர்ட் யாருக்கு? மணிமேகலைக்கா பிரியங்கா?
எப்பா எதுக்கு நான் ஏதாவது சொம்பு கிம்புன்னு வாங்குறதுக்கா? ஸோ அதனால நான் என்ன சொல்றேன்னா, எனக்கு யார் சப்போர்ட்டும், எனக்கு யாருக்குமே வந்து சப்போர்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அவங்க வந்து இன்னைக்கு அடிச்சுப்பாங்க, நாளைக்கு சேர்ந்துப்பாங்க. அப்போ வந்து நம்ம தான் வந்து முட்டலா இருக்கணும். அதனால வேணாம், அதை பத்தி நம்ம பேசிக்க வேணாம்.
டிஆர்பிக்காக பண்றாங்களா விஜய் டிவி?
ஆனா இது அவங்களோட டிஆர்பிக்காக பண்றாங்கன்னு சொல்லலாம். யார் இதை வந்து யார் யார் வந்து நம்மளை பத்தி அவங்க தனியா பேசிக்கிறாங்களோ அவங்களுடைய டிஆர்பிக்காக. ஒருவேளை அவங்க வந்து ரொம்ப ஃபேமஸா இல்லையோ, ஒருவேளை நம்மளை வந்து மறந்துட்டாங்களோ அப்படின்னு நினைச்சு கூட அவங்க பண்ணிக்கலாம்.
மணிமேகலை சொல்றீங்களா?
நன்றிண்ணே. நீங்க எந்த கேள்வி கேட்பேன்னு தெரியும். ஆஹ் சட்டம் என் கையில், ஆஹ் சதீஷ் அண்ணா ஆக்டிங் வேற லெவல்ல இருந்தது, செம்மையா இருந்தது. யதார்த்தமான ஒரு ஆக்டிங் வந்து சதீஷ் அண்ணா இந்த படத்துல கொடுத்துருக்காரு. ஆஹ் எப்பவுமே வந்து அவர் வந்து ஏதாவது ஒரு கவுண்டர் அடிச்சாருன்னா பயங்கரமா சிரிச்சிருவோம். ஏன்னா அந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன கவுண்டர் அடிச்சுட்டு இருப்பாரு. இந்த படத்துல என்னடா இது, அந்த மனுஷன் வந்து டோட்டலா வேற மாதிரி இருக்கிறாரு. அதாவது ஒரு காமெடி ஆக்டரை வந்து இப்படி ஒரு படம் பண்ண முடியுமானா பயங்கரமா வந்து அது வந்து டைரக்டர் வந்து நம்ம சாட்சி அண்ணன் தான் வேற லெவல்ல வந்து சதீஷ் அண்ணன் யூஸ் பண்ணியிருக்காருன்னு தான் சொன்னோம். இந்த படத்துல நடிச்ச எல்லாருமே வந்து வேற லெவல்ல பண்ணியிருக்காங்க. ரித்திகா, அதுக்கப்புறம் ரெண்டு போலீஸு, அஜய் மாஸ்டர் அண்ணன் எல்லாருமே செம்மையா பண்ணியிருக்காங்க. பயங்கர சஸ்பென்ஸா இருந்து பயங்கர ட்விஸ்டா இருந்தது. Thank you so much. எல்லாரும் தேட்டர்ல போய் பாருங்க.
அண்ணா அண்ணா, அண்ணா, Cook with comali நிறைய பிரச்சனை இருங்க இருங்க. ஆனா வந்து குரேஷியை வந்து ஒரு விஷயம் சொல்லிட்டாரு தெளிவா வந்து அவங்களுக்கு இந்த பிரச்சனை ஆகலன்ட்டு. ஆனா நீங்க அந்த இடத்துல இருந்தீங்க.
ஆமா,
ஆனா வந்து நீங்க வாயை திறக்க மாட்டேங்கன்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்றாங்க, கேக்குறாங்க.
இல்லண்ணா, இது நாட்டுக்கு தேவையான முக்கியமான விஷயமே கிடையாது.
அவ புக் Cook with comali நாட்டுக்கு தேவைங்களா?
தேவையில்ல. இது என்னன்னா உண்மையை சொல்றேன், Cook with comali okay, இவங்க ரெண்டு பேரோட பிரச்சனை நாட்டுக்கு தேவையில்லை. அது வந்து தேவையில்லாம வந்து ஒருத்தவங்க வந்து பப்ளிஷ் பண்ணி, உண்மையா சொல்லிட்டோம்னா அவங்க வந்து அதை போட்ட வீடியோல சம்பாதிச்சிட்டாங்க, ஒருத்தவங்க வந்து சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. பாக்குறவங்க நம்ம தான் வந்து ஒண்ணுமே இல்லாம இருக்கிறோம். அதனால வந்து நான் சொல்றேன், இது முக்கியமான விஷயமே கிடையாது. இது ஒரு சின்ன ஈகோ மேட்டர் தான். இந்த படத்துலயும் அந்த விஷயம் இருக்கு, ஈகோ தான், அவ்வளவுதான். இந்த படத்தை பாருங்க தெரியும்.
உங்க உங்க சப்போர்ட் யாருக்கு? மணிமேகலைக்கா பிரியங்கா?
எப்பா எதுக்கு நான் ஏதாவது சொம்பு கிம்புன்னு வாங்குறதுக்கா? ஸோ அதனால நான் என்ன சொல்றேன்னா, எனக்கு யார் சப்போர்ட்டும், எனக்கு யாருக்குமே வந்து சப்போர்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அவங்க வந்து இன்னைக்கு அடிச்சுப்பாங்க, நாளைக்கு சேர்ந்துப்பாங்க. அப்போ வந்து நம்ம தான் வந்து முட்டலா இருக்கணும். அதனால வேணாம், அதை பத்தி நம்ம பேசிக்க வேணாம்.
டிஆர்பிக்காக பண்றாங்களா விஜய் டிவி?
ஆனா இது அவங்களோட டிஆர்பிக்காக பண்றாங்கன்னு சொல்லலாம். யார் இதை வந்து யார் யார் வந்து நம்மளை பத்தி அவங்க தனியா பேசிக்கிறாங்களோ அவங்களுடைய டிஆர்பிக்காக. ஒருவேளை அவங்க வந்து ரொம்ப ஃபேமஸா இல்லையோ, ஒருவேளை நம்மளை வந்து மறந்துட்டாங்களோ அப்படின்னு நினைச்சு கூட அவங்க பண்ணிக்கலாம்.
மணிமேகலை சொல்றீங்களா?
நன்றிண்ணே. Thank you.